இது ஷர்ட்ஸ்லாம் பாருங்க எந்த அளவுக்கு ப்ரீமியமாக இருக்குன்னு.
ஓகே.
ஆஃபர் தரமா அந்த மாதிரி இருக்காது நம்ம கிட்ட. ஃபார்மல்ஸ் பிரிண்டட் ஷர்ட் ரெண்டுமே சேர்த்து எடுத்தீங்கன்னா 999 தான். ஃபார்மல்ஸ் பிளான்ட் வித் வந்து உங்களுக்கு பார்ட்டி வேர் ஷர்ட் வேணாலும் அதுவும் உங்களுக்கு 999 தான்.
ஓகே, பார்ட்டி வேர் ஷர்ட்டும் 999 தான். ஓகே, ஷர்ட் எல்லாம் சூப்பராக இருக்கு ப்ரோ.
பாருங்க எல்லாமே ப்ரீமியம், எல்லாமே ப்ரீமியமாக இருக்கும் ப்ரோ.
ஓகே, கண்டிப்பாக யூனிக்காக இருக்கும் உங்களுக்கு எப்பயுமே.
நம்ம கலெக்ஷன்ஸ் பற்றி உங்களுக்கே தெரியும் நல்லாவே. ஸ்டாக் திருப்பி வருது, ஆல்மோஸ்ட் வந்து எல்லாம் போயிடுச்சு.
ஓகே ஓகே.
ப்ரீமியமான பிரிண்ட்ஸும் நம்ம கிட்ட இருக்கு.
ம் ஓகே
இதெல்லாம் வந்து ப்ரீமியம் பிரிண்ட்ஸ், அதுவும் ப்ரீமியம் தான். பட் ஆஃபருக்காக அது வச்சிருக்கோம், வெரைட்டிக்காக இது வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே.
இது எல்லாமே ப்ரீமியமாக இருக்கும்.
ஓ
மாம் ஃபிட் கலெக்ஷன், பேக்கி கலெக்ஷன்லாம் யூனிக்காக இருக்கும் உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக.
இல்லை பாருங்க, மாம் ஃபிட்ல நீட் டோன்.
ஓ
நார்மலாக இங்கே மாம் ஃபிட்ல நார்மலாக தான் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம இன்னொரு டோனும் இருக்குது, அது வந்துட்டு இருக்கு. 6 பேக்கெட் பேக்கி இதெல்லாம்.
ம் ஓகே.
இதோட ஃபேப்ரிக்கே ரொம்ப ஹெவியாக இருக்கும், ப்ரீமியமாகவும் இருக்கும்.
பேகி ஃபேப்ரிக்லாம் நல்லா இருக்கும்.
இது பாருங்க, மாம் ஃபிட்லேயே இது பேட்டர்ன் நம்ம கிட்ட அப்படிதான் இருக்கும்.
இது பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பேட்டர்ன். இது பாருங்க, யூனிக்காக இருக்கு.
உங்களை எல்லாமே ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் தான். சரி, உங்க சப்ஸ்கிரைபருக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணணும், நம்மளும் அவங்களுக்கு கலெக்ஷன்ஸ் ரொம்ப புதுசாக காட்டணுன்றது தான்.
அதான் கண்டிப்பா கண்டிப்பா.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெவி ஃபேனல்ஸ் பேட்டர்ன் வரும். இதுலேயும் உங்களுக்கு ஓவர் சைஸ் எல்லாம் கூட இருக்கும். இங்க பாருங்க, எல்லாம் ஓவர் சைஸ் தான், ஹெவி ஃபேனல்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா MKB நகரில் பார்த்தீங்கன்னா KP fashion அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். mens wear ஷாப்பு, கொஞ்சம் யூனிக்கான ஷாப் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஷாப்புக்கு தனியாகவே கஸ்டமர்ஸ் வந்து தனியாக ஒரு ஃபேன் பேஸ் இருக்காங்க. அந்த அளவுக்கு இங்கே வந்து கொஞ்சம் யூனிக்காக இருக்கும் கலெக்ஷன்ஸ். மற்ற mens wear இருக்கிற கலெக்ஷன்ஸ் இல்லாமல் இங்கே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்கான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கும். பேகி ஃபேண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ஹிட்டான ஒரு ஷாப்பு. இந்த ஷாப்போட லொகேஷன் பார்த்தீங்கன்னா MKB நகரில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜ் இருக்கும். அந்த பிரிட்ஜ் ஏறி இறங்குனீங்கன்னா சர்வீஸ் ரோடு, அங்கே மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கூகுள் மேப்பில் போயிட்டு KP fashion அப்படின்னு போடுங்க, டேரெக்டாக ஷாப் வந்துடலாம். மேலும் ஏதாச்சும் லொகேஷனில் டவுட் இருந்ததுன்னா ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. ஸோ KP ஃபேஷனில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் வந்து இருக்கும். வெளியே வந்து உங்களுக்கு ரேட் அதிகமாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் நான் சொல்கிறேன். இங்கே வந்து லோ குவாலிட்டி இருக்காது, ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரீமியம். வெளியே வந்து நீங்கள் ரேட் அதிகமாக வச்சு வாங்குறீங்க அப்படின்னா இங்கே ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்க. ரேட் எல்லாம் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கும். எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா டேக் இருக்கும், அதில் இருக்கிற ரேட்டு தான். பட் நம்ம சேனல் பேரை சொல்லுங்க, இன்னும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரம்ஜான்ல நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அதுல ஸ்பெஷலாக 2 காம்போ ஆஃபர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அது என்ன ஆஃபர் சொல்லிட்டு வீடியோல போய் பார்த்தலாம். அதே மாதிரி ரம்ஜானுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, பேகி ஃபேண்ட், மாம் ஃபிட் வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. மாம் ஃபிட்ல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அதெல்லாமே இந்த வீடியோல தெளிவா பார்த்தலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
ஹாய் ப்ரோ, வணக்கம்.
எப்படி ப்ரோ இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி ப்ரோ இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். ரம்ஜான் இன்னும் ஒரு 1 வீக்ல வரப்போகுது.
ஆமாம் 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 ஆமாம்,
ஸோ எப்படி ப்ரோ சேல்ஸ் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு ப்ரோ. சார் அதனால தான் உங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்ம ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
சரி,
அதனால வந்து ரம்ஜான் கலெக்ஷன்ஸும் காமிச்சிட்டு பர்டிகுலராக அவங்களுக்கும் சில ஆஃபர்ஸும் வச்சிருக்கோம்.
ஓகே, ஆஃபர்ஸ் ஓகே.
சார் அது ரெண்டும் ஷோ பண்ணுறது தான் சார் உங்களை கூப்பிட்டு வீடியோ எடுத்து.
சரி ப்ரோ, ஓகே. ஸோ இப்போ உங்க ஷாப்போட லொகேஷன் ஒரு தடவை சொல்லிடுங்க ப்ரோ.
நம்ம ஷாப்போட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா MKB நகர் பிரிட்ஜ் ப்ரோ.
ம்
டவுனில் சர்வீஸ் ரோட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் கடை இருக்கும்.
ஓகே.
டுவர்ட்ஸ் இபி போகிற மாதிரி. நீங்கள் அம்பேத்கர் காலேஜ்லேருந்து வந்தீங்கன்னா பிரிட்ஜ் ஏறி இறங்கணும்.
இபி. ம்
இபிலேருந்து வந்தீங்கன்னா பிரிட்ஜ் ஏறதுக்கு முன்னாடி.
ஓகே ஓகே
லொக்கேஷன் வந்து நம்ம இன்ஸ்டாகிராம் பயோல இருக்கு.
ஓகே, அதில் பார்த்துக்கலாம். ஓகே சரி, கலெக்ஷன்ஸ் பார்த்துலாமா ப்ரோ?
பார்த்துலாம் ப்ரோ. ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு ரம்ஜான்ல வந்து ஃபர்ஸ்ட் ஆஃபரே பார்த்தீங்கன்னா ஃபார்மல்ஸ் பேண்ட்டும் பிரிண்டட் ஷர்ட்டும் இது ரெண்டுமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 999.
ஓகே ப்ரோ. சரி, 999.
ஆமாம், ஆஃபர்னா குவாலிட்டி கம்மியாக இருக்கும்லாம் இல்லை, நம்மளோட குவாலிட்டி பற்றி கஸ்டமர்ஸ்க்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும்.
ஓகே. ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரெண்டு கலெக்ஷன்ஸ் அப்படியே பாருங்க, எவ்வளோ பிரிண்டட் ஷர்ட்ஸ் இருக்கு.
ம் ஓகே
இது இல்லாமையும் ஸ்டாக்ஸும் திரும்பி லீடோட ஆகும்.
ஓகே.
இது ஷர்ட்ஸ்லாம் பாருங்க, எந்த அளவுக்கு ப்ரீமியமாக இருக்குன்ட்டு.
ஓகே.
ஆஃபர் தரோம்னா அந்த மாதிரி இருக்காது நம்ம கிட்ட, குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மல்ஸ், ஒரு பிரிண்டட் ஷர்ட் ரெண்டுமே சேர்த்து எடுத்தீங்கன்னா 999 தான்.
ஓகே. சைஸ் என்ன ப்ரோ இருக்கும் அதில்?
M L XL.
M L XL. Okay.
M L XL. Print pant வந்து 28 to 36.
Pants 36. Okay.
பிரிண்ட்ஸ்லாம் பாருங்க, உங்களுக்கு பிரிண்ட்ஸ் எப்படி இருக்குன்ட்டு.
Okay. Any shirt.
இதில் மாட்டிருக்க எனி ஷர்ட்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம் Combo ஆஃபரில்.
Okay. ஓகே.
ஃபார்மல்ஸ் பிளான்ட் வித் வந்து உங்களுக்கு பார்ட்டி வேர் ஷர்ட் வேணாலும் அதுவும் உங்களுக்கு 999 தான்.
ம். ஓகே. பார்ட்டி வேர் ஷர்ட்டும் 999 தான்.
ஆமாம், பாருங்க, எல்லாமே ப்ரீமியம், எல்லாமே ப்ரீமியமாக இருக்கும் ப்ரோ.
ஓகே. ஷர்ட்டெல்லாம் சூப்பராக இருக்குது ப்ரோ. ஓகே.
நம்ம கலெக்ஷன்ஸ் பற்றி உங்களுக்கே தெரியும் நல்லாவே.
கண்டிப்பாக யூனிக்காக இருக்கும் உங்களுது எப்பயுமே.
இது கஸ்டமர் சப்போர்ட் பண்ணுறாங்க நம்மளுக்கு பெஸ்ட்டாக பண்ணணுன்றதுக்காக இந்த ஒரு ஆஃபர்.
ஆமாம். கண்டிப்பாக.
இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ஆன்லைன் ஆர்டர்ஸ் எவ்வளோ சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக பண்ணலாம்.
கண்டிப்பாக. ஆ. Okay okay.
Formals collection காமிக்கிற 10-15 கலர்ஸ் இருக்குது.
ஓகே. பேண்ட்டு. ம்.
பேண்ட், ஆமாம், ஒரு ஃபார்மல் பேண்ட்டு, ஒரு party wear shirt 999 தான்.
okay. 999. சூப்பர், நல்லாயிருக்கு. ஸோ பேண்ட்டெல்லாம் இன்னும் கலர்ஸ் இருக்குது.
இருக்கு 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 50.
ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான் காட்டுறீங்க.
அது ஆமாம், சாம்பிள்ஸ் தான் காட்டுறேன்.
Okay okay.
அது இல்லாமல் இந்த மாதிரி டிசைனர் ஷர்ட்ஸும் நம்ம கிட்ட இருக்கு.
ம்.
ஓகேங்களா?
ஓகே.
இதெல்லாம் டேக் ப்ரைஸ் தான் வரும்.
ம். ஓ ப்ரோ, செம்மையாக இருக்கு.
ஆனால் பெஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே பண்ணி தரலாம் உங்களுக்கு. அதுலேயும் உங்களுக்கு வேணும்னாலும் நம்ம பண்ணி தரலாம், பெஸ்ட்டாகவே பண்ணி தரலாம்.
ஓகே ஓகே.
உங்க ஆஃபர்ஸ் அவங்க சப்ஸ்கிரைப் ஆகாம நம்ம எதுவும் பண்ண மாட்டோம்னு சொல்லவே மாட்டோம்.
ம். கண்டிப்பாக.
இதில் ஸ்டாக் திருப்பி வருது. ஆல்மோஸ்ட் வந்து எல்லாம் போயிடுச்சு.
ஓகே ஓகே. ம்.
திருப்பி நம்ம கிட்ட ஸ்டாக் வருது.
ஓகே.
அது இல்லாமல் ப்ரீமியமான பிரிண்ட்ஸும் நம்ம கிட்ட இருக்கு.
ம். ஓகே.
இங்கே பாருங்க,
செம்ம பிரிண்ட் இதெல்லாம்.
இதெல்லாம் வந்து ப்ரீமியம் பிரிண்ட்ஸ். அதுவும் ப்ரீமியம் தான், பட் ஆஃபருக்காக அது வச்சிருக்கோம், வெரைட்டிக்காக இது வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே. ம்.
இந்த மாதிரி நிறைய நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு ப்ரோ. நான் ஃபுல்லாக காமிக்கிறேன்.
ஓகே.
இந்த மாதிரியான ப்ரீமியம் பிரிண்ட்ஸும் இருக்குங்க பாருங்க.
ஓகே.
பிரிண்டடு, ஜக்கார்டு எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு.
ம். ஓகே.
பேகி ப்ளஸ் ஷர்ட் அது பார்த்தீங்கன்னா 1200.
ஆ.
நம்ம கிட்ட தெரியும் உங்களுக்கு பேகி எந்த அளவுக்கு ப்ரீமியமாக இருக்கும், எந்த அளவுக்கு டிஃபரன்ஸ் இருக்கும், எல்லாமே தெரியும்.
1200. ம்.
பேகி ப்ளஸ் ஒரு ஜாக்கெட்டு,
ஓகே. பேண்ட்டு இந்த நீங்கள் காட்டுற இது. ஓகே.
ஆமாம், இந்த மாதிரி ஓவர் சைஸ் ஷர்ட்டு, அதோட கலெக்ஷன்ஸும் இங்கே இருக்கும்.
ஓகே.
நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகே. ம்.
1200 தான்.
1200.
ஆமாம், நீங்கள் பாருங்க, இதெல்லாம் ப்ளஸ் பட்டன் ஷர்ட்,
ஓகே. ம்.
பேகி மேலே போடலாம்.
பேகி. ஓகே.
பேகியோட கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இப்போ.
ம். ஓகே.
நாங்கள் பாக்ஸ் டைப் டெடி ஷர்ட்டு
ம்.
இது மேலே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 6 பேக்கெட்ஸு பேகி மேலே வேர் பண்ணுற மாதிரி எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே. ம்.
இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கியூபன் சைனீஸ் கலரில் டபுள் பேக்கெட்.
ஓகே. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆஃபர்னு ஏதோ ஒன்று தரணும்னு தர மாட்டோம் ப்ரோ.
ஆமாம், ப்ரீமியமாக தான் கொடுக்குறீங்க அப்புறம்.
கஸ்டமர்ஸ் வந்து சாட்டிஸ்ஃபைடாக போகணுன்றதுக்காக தான்.
ம்.
எல்லாமே சர்ப்ளஸ் பிராண்ட்ஸ் நிறைய இருக்கும், ப்ரொடக்ஷன்ஸ் இருக்குது, மிக்சராக வச்சுருக்கீங்களா பாருங்க.
ஓகே.
இதெல்லாம் பாருங்க, 4 பேக்கெட்ஸ்.
ம். Okay okay.
இந்த ரோல ஷர்ட்ஸ் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக இருக்கும் ப்ரோ.
ஓகே.
இதை முடிய முடிய லோடும் ஆகும். இது இல்லாமல் நம்ம தனியாகவும் காமிப்போம், சரிங்களா?
லோட் ஆகும். ஓகே. ம் ம்.
இந்த மாதிரி குர்தா டைப்ஸும் இருக்குங்க பாருங்க.
ஓகே.
ஆர்எஃப்டியில் குர்தா டைப்ஸ், இதுவும் பேக்கி மேலே போடலாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம். ஓகே ஓகே. ம்.
இந்த மாதிரி பிரிண்ட்ஸும் இருக்குது.
ஓகே.
ஷார்ட்டாக தான் வருது, பேக்கி மேலே போடலாம்.
ஆ ஆ.
இங்க பாருங்க, அதுல இன்னொரு கலர்.
ஓகே.
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வித்துன்றதை நீங்களே பாருங்க.
எவ்வளோ ப்ரோ?
800, 850 பேக்கி வரும்.
ஓகே.
இதை நீங்கள் டேலி பண்ணி பாருங்க. மினிமம் ஒரு 200லேருந்து 200-300 உள்ள டிஸ்கவுண்ட்ஸ் வரும் உங்களுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ கிராப் பண்ணிக்கலாம்.
ஓகே, இங்கே வந்து டேக் பிரகாரம் தான் ரேட்டு.
ஆமாம் ப்ரோ, ஃபர்ஸ்ட் நம்ம இதில் ஒட்டியிருந்தோம்.
ஓகே.
அது என்ன ஆகுது, கஸ்டமர்ஸ் வரும்போது வாயில் ஒரு ரேட்டு சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுது.
ம். ஓகே, ரைட்டு.
ஸோ அதுக்குன்னு நம்ம ஒரு அமௌண்ட் ரெடி பண்ணி பேமெண்ட் போட்டு QR code வச்சு எல்லாமே பில்லோட தான் உங்களுக்கு வரும்.
ஆ. ம். ஓகே.
பேகியோட இந்த ஷர்ட்டும் உங்களுக்கு காம்போல வந்துடும் ப்ரோ. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெவி ஃபேனல்ஸ் பேட்டர்ன் வரும். ஓகேங்களா? சைஸ் வந்து ML XL. இதுவும் நீங்கள் அதில் அந்த காம்போல சேர்த்து எடுத்துக்கலாம். இதுலேயும் உங்களுக்கு ஓவர் சைஸ் தேவையெல்லாம் கூட இருக்கும். இங்கே பாருங்க, எல்லாம் ஓவர் சைஸ் தான். ஹெவி ஃபேனல்ஸ் பேட்டர்ன் இந்த அந்த காம்போல எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் அந்த காம்போல எடுத்துக்கலாம். இந்த 1200 சொன்னீங்க பாருங்க,
ஆமா, எல்லாமே பேட்டர்ன்டு ஃபேனல்ஸ். இல்லை நீங்கள் இங்கே பார்த்துக்க மாட்டீங்க, ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கும். இந்த ஷர்ட் பாருங்க,
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ப்ரோ. இதெல்லாம்
இந்த ஷர்ட்டோட இது பாருங்க, வெயிட் பாருங்க. இதுவும் அந்த காம்போஸ்ல நீங்கள் எடுத்துக்கலாம்.
பார்க்கறதுக்கு ரொம்ப ஈஸி.
ஓகேங்களா? நெக்ஸ்ட் இது வந்து பாருங்க, இது வந்து ஓவர் சைஸ் ஷர்ட் ஃபுல்லாவே.
ம். ம்.
இது எல்லாமே டேக் பிரைஸ் தான். ஆஃபர் வந்து இந்த ரெண்டு ஆஃபர் தான் நாங்கள் ரம்ஜான் பர்டிகுலராக தரோம்.
ஓகே ஓகே, ரெண்டு ஆஃபர் தான்.
Formals pant, printed shirt, formals pant, satin party wear shirt எடுத்தீங்கன்னா 1000.
ம். 1000.
பேகி ப்ளஸ் மேலே இந்த ஓவர் சைஸ் ஷர்ட், இந்த மாதிரி இந்த ரேக்ல எந்த ஷர்ட் எடுத்தாலும் இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம லோட் பண்ணுவோம் இருக்கு.
ம். லோட் பண்ணுவீங்க.
இது எடுத்தீங்கன்னா 1200.
Okay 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 okay, super super.
ஓகேங்களா?
Okay.
இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து ஆன்லைன் பெரிய பிராண்ட். இது ஓரளவுக்கு நார்மல் பிராண்ட் வச்சுக்கோங்களேன்.
ம் ம். Okay okay.
இதை நம்ம 700க்கு சேல்ஸ் பண்ணுறோம்.
ம்.
பேகி மேலே போடலாம். இதில் கலெக்ஷன்ஸ் இருக்கு, அதுலேயும் கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஓகே.
கலர் கொஞ்சம் மூவ் ஆயிடுச்சு.
கலரும்.
நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
நீங்கள் பாருங்க, இந்த சிங்கிள் பேக்கெட்டில் ஃபோர் சைஸ் வரும்.
ம். ஓகே.
இதில் கலர்ஸ் இருக்கு.
ம். ஓகே ஓகே.
இதில் ஜாக்கெட் டைப் வரும்.
ம்.
ஷர்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சட்டன் பிரிண்ட்ஸும் இருக்கு.
ஓகே.
இந்த மாதிரியான டிராப் ஷோல்டரில் சட்டன் பிரிண்ட்ஸும் இருக்கு.
ஓ.
இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸும் நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே பா, செம்மையாக இருக்குது ப்ரோ இது.
ஓகேங்களா? டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் குர்த்தா, நார்மல் குர்த்தா இல்லை இது.
ஓ, குர்தாவா இது?
இது குர்த்தா, ஷார்ட் குர்த்தா வரும்.
இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ப்ரோ. Okay okay. ம்.
அதே பேட்டர்ன்லேயே ஷர்ட் இருக்கு.
Okay okay, shirt.
Shirt இது.
ம். Super bro.
next பார்த்தீங்கன்னா லினன் ஃபேப்ரிக் வேணுன்றவங்களுக்கு நம்ம கிட்ட ஒரு ஆன்லைன் ப்ராடக்டோட லினன் ஃபேப்ரிக் ஒன்று இருக்கு.
ம். ம்.
நீங்க பாருங்க, சைனீஸ் கலர்.
ஓகே.
இது சைனீஸ் கலர் வரும்.
ம்.
இந்த சம்மருக்கு கரெக்டாக இருக்கும்.
ஓகே.
நிறைய பேர் வந்து லினனும் விரும்புவாங்க. இந்த ஏஜ் பீப்புள்ஸ்லாம் வருவாங்க.
கண்டிப்பாக.
அவங்களுக்கு லினன்ஸ்ல வந்து நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. இது பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு ஆன்லைன்ல வந்து 25 அப்போ தான் வரும்.
ஓ. Okay okay.
நம்ம ஜஸ்ட் 600 தான் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
600 தான்.
ஆமாம்,
இதெல்லாமே லென்னா?
எல்லாமே லினன் ப்ரோ.
ஓ.
கிட்ட பாருங்க தெரியும்.
ஓகே, பக்கா ப்ரோ.
எல்லாமே எல்லாத்துலேயுமே ML XL XXL வரைக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ம் ம்.
நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்தீங்கன்னா இது எடுத்துக்கலாம்.
Okay okay. ஓ.
இது எல்லாமே ப்ரீமியமாக இருக்கும்.
ஓகே.
உங்களுக்கு பிரிண்ட் பாருங்க.
ம்.
ஏன்னா நம்ம ரொம்ப நாள் 3 கலெக்ஷன்ஸும் பெருசாக அப்லோட் பண்ணல, நல்லா காமிக்கிறோம்.
ஆமாம்.
இது எல்லாமே 500 ப்ரோ. நம்ம கிட்ட நம்ம ஆஃபருக்கும் கொடுத்துருக்கோம், சர்ப்ளஸ்லேயும் விற்றுருக்கோம், எல்லாமே ஓகே.
500. ம் ம்.
பட் இது எந்த அளவுக்கு ஒர்த் இருக்கும், 500க்கு ஒர்த் இருக்கும்.
ஒர்த் இருக்கும். ஓகே
ஃபுல் ஹேண்ட்லேயுமே ட்ராப் ஷோல்டர்ஸ் வந்துருக்கு நம்ம கிட்ட. இங்கே பாருங்க,
ஓகே. ஓ.
சூப்பராக இருக்கு ப்ரோ.
650 வரும் ப்ரோ. இதில் ஆல்மோஸ்ட் சோல்ட் ஆயிடுச்சு இது எல்லாமே.
ம். ம்.
திருப்பி உங்களுக்கு ரீஸ்டாக் ஆகும் ஃபுல் ஹேண்டில்.
ஓகே.
ஸ்டோர் விசிட் பண்ணுங்க, இன்ஸ்டா ஐடியா ஃபாலோ பண்ணுங்க, ரெகுலராக அப்டேட் தருவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம கிட்ட மாம் ஃபிட் கலெக்ஷன், பேக்கி கலெக்ஷன்லாம் யூனிக்காக இருக்கும், உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக.
இல்லை பாருங்க, மாம் ஃபிட்ல நீட் டோன்.
ஓ, மாம் ஃபிட்டில் நீட்டோனா?
நீட் டோன்
Okay, super.
ஃபேப்ரிக்கும் ப்ரீமியமாக இருக்கும் உங்களுக்கு.
ம்.
நார்மலாக இங்கே மாம் ஃபிட்ல நார்மலாக தான் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம இன்னொரு டோனும் இருக்குது, அது வந்துட்டு இருக்கு.
ம்.
நம்ம பேஜை ஃபாலோ பண்ண சொல்லுங்க, நம்ம 2 டேஸ்ல அப்டேட் பண்ணிடுவோம் அது.
ஓகே okay. ம். Okay okay.
இதெல்லாம் வந்து 800 வரும் bro.
800.
நான் உங்களுக்கு பேகி எது ஆஃபர்லன்றதை காமிச்சிடறேன் செப்பரேட்டாக.
கண்டிப்பாக.
இதுவும் நான் காமிச்சிடுறேன்.
ம்.
இது plain mom fit.
Plain. Okay
Mom ஃபிட்லேயே colours மட்டும் காட்டுறேன் பாருங்க.
ஓகே. இது நியூ ட்ரெண்டா ப்ரோ, மாம் ஃபிட்டு?
ஆமாம், ரொம்ப பெஸ்ட் பேகி போயிட்டு இருந்தது.
ஆமாம்.
இப்போ next mom fit போயிட்டு இருக்கு.
Mom fit. Okay ஓகே.
எல்லாம் ரேர் கலர், இதெல்லாம் லைட் கலர்ஸ்லாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
லைட் இது ரொம்ப டிமாண்ட்ல இருக்கு இந்த கலர்ஸ்லாம்.
ஓகே.
அப்படியே 6 பேக்கெட் பார்த்தோம்.
ம்.
6 பேக்கெட் பேகி இதெல்லாம்.
ம். ஓகே.
இதோட ஃபேப்ரிக்கே ரொம்ப ஹெவியாக இருக்கும், ப்ரீமியமாகவும் இருக்கும்.
பேகி ஃபேப்ரிக்லாம் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக.
இது எல்லாத்துலேயுமே டேக் ப்ரைஸ் இருக்கும் ப்ரோ.
ஓகே, எல்லாத்துலேயுமே டேக் இருக்கும்.
எல்லாத்துலேயுமே டேக் ப்ரைஸ் இருக்கும்.
ஓகே ஓகே.
நம்ம கிட்ட ப்ரைஸ் ரீசனபிளாக தான் இருக்கும். ரொம்ப ஓவர் ப்ரைஸ்லாம் நல்லாவே தெரியும்.
ம்.
சரி, உங்கள் கஸ்டமர்ஸ்க்காக நம்ம அப்படியும் கம்மி பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக. ம்.
அதனால தான் ஆஃபர் ஸ்டார்டிங் கொடுத்துட்டோம்.
சரி சரி.
அது இல்லாமல் பிளெயினில் ஒயிட் பிளாக் நம்ம கிட்ட ஸ்டாக் அதிகமாகவே இருக்குது.
ஓகே ஓகே. ம். ம்.
பியூர் பேக் இதெல்லாம்.
Okay okay.
மாம் ஃபிட்லேயுமே நம்ம கிட்ட ஒயிட் இருக்கு.
ஒயிட்டு பா.
செப்பரேட்டாக மாம் ஃபிட்லேயும் நம்ம கிட்ட ஒயிட் இருக்கு.
ம்.
பாரு,
ஓகே.
மாம் ஃபிட் ஒயிட் பிளாக்கும் நம்ம கிட்ட எக்ஸ்ட்ராவே நிறைய இருக்கு.
ம் ம்.
நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் இது பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இது பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள்.
இது பாருங்க, மாம் ஃபிட்லேயே இது பேட்டர்ன்.
சூப்பராக இருக்குது பேட்டர்னு. ஓகே, எல்லாமே ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே மாம் ஃபிட்டு.
மாம் ஃபிட் எல்லாமே மாம் ஃபிட்லேயே இன்னொரு டிசைன் பாருங்க, Double colour.
ஓகே. ம். Super bro, நல்லா இருக்கு ப்ரோ. எல்லாம் யூனிக்காக இருக்குது.
நம்ம கிட்ட அப்படிதான் இருக்கும்.
இது பாருங்க, யூனிக்காக இருக்குது.
எல்லாமே ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் தான். சரி, உங்க சப்ஸ்கிரைபருக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணணும், நம்மளும் அவங்களுக்கு கலெக்ஷன்ஸ் ரொம்ப புதுசாக காட்டணுன்றது தான்.
அதான். கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது எல்லாமே பேக்கி இப்போ இருக்க ட்ரெண்ட் முடிஞ்சிச்சு.
ஆ. ஓகே
இது பார்த்தீங்கன்னா ஃபார்மர்ஸ்லேயே ஒரு சர்ப்ளஸ் பிராண்ட். இது சிங்கிள் கலர் தான், பட் ப்ரீமியமாக இருக்கும்.
ஓகே ஓகே.
நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஸ்டைல் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் பண்ணால் இதை சூஸ் பண்ணிட்டு ஒரு டிசைனர் ஷர்ட்டோ இல்லை அந்த மாதிரி ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட் இந்த மாதிரிலாம் நீங்கள் வீட்டுக்கு வேர் பண்ணலாம்.
ம். Okay okay okay
இதுவும் 800 தான். அதிலே printed ஜாக்கெட்ஸ்லாம் இருக்குது. அந்த இது காமிச்சாங்களா உங்களுக்கு
ஓகே. ஜாக்கெட்ஸ் அது ஷர்ட் மாதிரியா இருக்குது ப்ரோ.
ஜாக்கெட்ஸ் இது. ஆமாம், ஷர்ட் மாதிரி வேர் பண்ணால் ஜாக்கெட் மாதிரி வேர் பண்ணிக்கலாம்.
ஓகே, நல்லா இருக்கு.
ஓப்பன் பாட்டம்லேயும் நம்ம கிட்ட ப்ரீமியமான பிராண்டில் வந்துருக்கு.
ஓகே.
கார்கோ பாருங்க, இது ஷாப்லெஸ் பிராண்டோட இதுதான் அது.
கார்கோ. ஓகே. ம்.
இது 8 பேக்கெட் வரும்.
ம்.
அதுலேயே கலர்ஸ் இருக்கு.
நல்லா இருக்கு.
நாங்கள் ஜாகர்ஸு இது எல்லாமே ஷாப்லெஸ் பிராண்ட் ப்ரோ.
ஓ. ம்.
இது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவர் ப்ரைஸ் மாதிரி தான் தெரியும். பட் நம்ம ஷாப்பில் இதான் ஹையஸ்ட் ப்ரைஸ், அந்த அளவுக்கு வேல்யூ இருக்கும். இது 950 வரும் ப்ரோ.
ம் ம் 950.
ஆமாம், உங்கள் சப்ஸ்கிரைபருக்காக வேணால் 50 கம்மி பண்ணி 900 தரலாம். பட் இதுக்கு அந்த அளவுக்கு ஒர்த் இருக்கும்.
900 கொடுத்துருவோம். ஓகே
இது எல்லாமே வந்து 4000 5000 அபோவ் பிராண்ட் தான் இது எல்லாமே.
ஓகே ஓகே.
அதுக்காக தான் இந்த ரேட் விற்கிறது.
ம் இதான்.
நம்ம கடையோட லாஸ்ட் ப்ரைஸே இதுதான்.
ஓகே.
இதுதான். இது மேலே நம்ம கிட்ட ப்ரைஸ் இல்லை.
ம் Okay okay.
பேக்கியோட கலெக்ஷன்ஸ் காமிக்கல ப்ரோ நான்.
ம் இது அந்த ஆஃபர் சொன்னீங்களே.
ஐ மீன் அந்த இதுக்கு எடுத்துக்கலாம் சொன்னல அந்த ஆஃபர்.
ஓகே
இதில் கலெக்ஷன்ஸ் வந்து இன்னும் வந்துட்டு இருக்கு. நான் அதை அப்டேட்டும் பண்ணுறேன்.
ஓகே ஓகே.
கஸ்டமர் தான் நான் காமிப்பேன்.
சரி சார். ஆ ஆ ஓகே ஓகே.
ஏன்னா டிரான்சிட்ல இருக்கு, ரொம்ப லேட் ஆகுது ஃபெஸ்டிவல் டைம்னால.
ஆ ஆ
பேகி நீங்கள் பேக் எடுத்துட்டு அந்த ஷர்ட் எடுத்துக்கலாம்.
ஷர்ட்டு, அதான் அந்த பேக்கி மேலே போடுற ஷர்ட்ஸு.
அந்த பேக்கி மேலே போகிற ஷர்ட்ஸ் வந்து எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே.
ஸோ வந்து வீடியோவில் கம்மியாக தான் காமிக்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, இருக்கு, ஸ்டாக் இருக்கு.
ம் இருக்கு. ஓகே. அந்த காம்போ வந்து 1200 தானே சொன்னீங்க?
அந்த பேகி 1200.
ஓகே,
ஆமாம்,
சூப்பர்.
அவ்வளோதான் ப்ரோ.
ஓகே. ஸோ இப்போ ஆன்லைன் ஆர்டர்ஸ்லாம் இருக்குல்ல ப்ரோ?
ஆன்லைன் ஆர்டர்ஸ் இருக்கு. நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் தரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் டெலிவரி ஆகும்.
ஓகே, டெலிவரி பண்ணிடலாம்.
டேட் கிட்ட கிட்ட நீங்கள் வரும்போது நம்ம ஸ்டோர்லையும் கஸ்டமர் விசிட் பண்ணணும், அதுவும் பண்ணணும்.
கண்டிப்பாக டிலே ஆகிடும்.
மெயினாக வந்து டிலே ஆகிடும். டிலே ஆனதுக்கப்புறம் இங்கே போட்டோ யூஸ் இல்லை.
ஓகே
ஸோ மோஸ்ட்லி இந்த சண்டே டு மண்டே வரைக்கும் தான் ஆன்லைன் ஆர்டர்ஸ் எடுப்போம்.
ஓகே.
அதுக்கு முன்னாடியே பார்த்துட்டு நீங்கள் பண்ணிட்டா நம்ம ஈஸியாக டிஸ்பேச் பண்ணிடலாம்.
ஆமாம், அதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு இதாகிடும். ஓகே, அங்கே போகாது, அதான் அந்த டைமுக்கு போகாது.
இல்லை நம்மளுக்கு இதுவாக வருதுன்னு கொரியர் அங்கே போகாது, அங்கே போகாது. அப்புறம் அவங்க ஃபெஸ்டிவலுக்கு போடவும் முடியாது, பர்ச்சேஸ் பண்ணி நம்மள தப்பா எடுத்துப்பாங்க டிலே பண்ணிட்டீங்கன்ற மாதிரி.
ரைட்டு. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அதனால தான்
ஓகே, ஷாப்போட timings bro?
11 to 11 ஃபெஸ்டிவல்னால 11க்கு மேலே இருக்கும்.
11 to 11. Okay, 11 to 11.
Morning 11 to night 11.
Okay okay, thank you bro.
Okay bro, thanks.
So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டியிருப்பாரு. அதே மாதிரி காம்போ ஆஃபர், ரெண்டு காம்போ ஆஃபர், பெஸ்ட் ஆஃபர் கொடுத்துருக்காரு. ஷர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பிரிண்டட் ஷர்ட்ஸ், அதே மாதிரி பார்ட்டி வேர் ஷர்ட்ஸ் இருக்குது. அதுக்கு தனியாகவே அந்த ஆஃபருக்குன்னு தனியாக அங்கே வச்சிருக்காங்க. அதுலேருந்து நீங்கள் எந்த ஷர்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். ப்ளஸ் ஒரு ஃபார்மல் ஃபேண்ட், அது பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து 28லேருந்து 36. இந்த காம்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 999க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். தனித்தனியாக நீங்கள் அதை எடுத்தீங்கன்னா ரேட் அதிகம். பட் காம்போல எடுக்கிறதுனால ஒரு 200 300 கண்டிப்பாக உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். இது ஒரு காம்போ கொடுக்குறாங்க. அடுத்த காம்போ பார்த்தீங்கன்னா பேகி ஃபேண்ட். ஸோ உங்களுக்கு ஆஃபரில் அந்த பேகி ஃபேண்ட் காட்டியிருப்பாரு. அதுலேருந்து நீங்கள் ஒரு பேகி ஃபேண்ட் எடுத்துக்கலாம். அது கூட வந்து அந்த பேகி ஃபேண்ட் போடுற மேலே ஷர்ட்ஸ் இருக்கு. எல்லாமே ட்ரெண்டிங்கான ஷர்ட்ஸ், ரேட் அதிகம், 800 அந்த மாதிரி வித்த ஷர்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காம்போல கொடுக்குறாங்க. இந்த காம்போ பார்த்தீங்கன்னா 1200க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். பேகி ஃபேண்ட் ரேட் என்னன்னு உங்களுக்கு தெரியும், எல்லாமே ப்ரீமியம். ஸோ பேகி ஃபேண்ட்லேயே ரேட்டு கம்மியாகவும் இருக்கு. அதோட குவாலிட்டி வேற, இந்த குவாலிட்டி வந்து ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும், நல்லா இருக்கும். ஸோ KP ஃபேஷனாவே குவாலிட்டிக்கு பஞ்சம் கிடையாது, கலெக்ஷன்ஸுக்கு பஞ்சம் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வந்து KP ஃபேஷன்ல நீங்க பார்க்கலாம். ஸோ அதனால இந்த ரெண்டு காம்போ ஆஃபர் வந்து கண்டிப்பாக நீங்கள் கிராப் பண்ணிக்கோங்க. ரம்ஜானுக்கு ஸ்பெஷலாக நம்ம சேனலுக்காக கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பிளேஸ் பண்ணணும் அப்படின்னா சீக்கிரமாக பிளேஸ் பண்ணுங்க. ஏன்னா ரம்ஜான் வந்து வந்துடுச்சு, இன்னும் 1 வீக்கோ 8 டேஸ் தான் இருக்குது. அதனால வந்து சீக்கிரமாக நீங்கள் இது பண்ணீங்கன்னா அந்த ஃபெஸ்டிவலுக்குள்ள உங்களுக்கு டெலிவரி வந்துடும். அதனால வந்து சீக்கிரமா நீங்க பார்த்துட்டு அதை கிராப் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நீங்க வீடியோல ஏதாச்சும் கலெக்ஷன் பிடிச்சதுன்னா ஜஸ்ட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணுங்க. இல்ல அப்படின்னா கலெக்ஷன்ஸ் ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. ப்ரோ வந்து வீடியோ கால் மூலமா காட்டிடுவாரு. ஸோ கண்டிப்பா ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணணும்னா சீக்கிரமா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான். அதனால வந்து சீக்கிரமா கிராப் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஆஃபர் கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாம ஃபேண்ட், பேகி ஃபேண்ட்ல நிறைய கலர்ஸ் வச்சிருக்காரு. மாம் ஃபிட் வந்து ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. அதுல சூப்பரான கலெக்ஷன்ஸ் நீங்க வீடியோல பார்த்திருப்பீங்க. கண்டிப்பா அதில் கிராப் பண்ணிக்கோங்க.
ரேட்டும் பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். நீங்கள் வெளியே ஒரு ஷோரூம் போனீங்கன்னா 2000 ரூபாய், 3000 ரூபாய், 4000 ரூபாய் இருக்கிறதெல்லாம் இங்கே வந்து நம்மளுக்கு ஒரு பட்ஜெட் ப்ரைஸ்ல எல்லாமே கொஞ்சம் பிராண்டட் சர்ப்ளஸ்ல இருக்கும், குவாலிட்டி ஹெவியாக இருக்கும். அதுதான் மெயின் விஷயம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை விசிட் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் ப்ரோ நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ப்ராப்பராக கைட் பண்ணிடுவார். இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். தென் பை.